அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் இப்படி ஒரு பாடம் இருக்குது. இருபத்தி ஒன்றாவது பாடங்க. இந்த பாடத்தை நம்ம கேள்வி பதிலாக மாற்றியிருக்கோம். அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாடத்துக்குள்ளே இருந்து மொத்தம் இருபத்தி ஏழு கேள்வி எடுத்திருக்கோம். பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற Book Back கொஷின் அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து கேள்வி இருக்குங்க. மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கேள்வி தான் இருக்குது. ஆனால் முக்கியமான கேள்விகள் கண்டிப்பாக தேர்வில் வந்திருக்கு, இனியும் கேட்பாங்க. ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். கார்போஹைட்ரேட்டில் இல்லாதது என்ன? இதற்கான பதில் கார்போஹைட்ரேட்டில் கார்பன் இருக்கும், ஹைட்ரஜன் இருக்கும், ஆக்சிஜன் இருக்கும், நைட்ரஜன் இருக்காது. அடுத்து இரண்டாவது கேள்வி, கார்போஹைட்ரேட்டின் வகைகளை பொறுத்துக. ஒற்றை சர்க்கரை, இரட்டை சர்க்கரை, கூட்டு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒற்றை சர்க்கரைக்கு எடுத்துக்காட்டு குளுக்கோஸ், இரட்டை சர்க்கரைக்கு எடுத்துக்காட்டு சுக்ரோஸ், கூட்டு சர்க்கரைக்கு எடுத்துக்காட்டு செல்லுலோஸ். அடுத்து மூன்றாவது கேள்வி பொறுத்துக. எந்தெந்த ஊட்டச்சத்துக்கள் எதுக்கு பயன்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை கார்போஹைட்ரேட் உடலுக்கு ஆற்றலை தருகிறது. வைட்டமின்கள் உயிர் மற்றும் உடற்செயலியல் இதுக்கு பயன்படுகிறது. புரதங்கள் செல்கள் மற்றும் திசு வளர்ச்சிக்கு பயன்படுகிறது. தாது உப்புக்கள் உயிரியல் செயல்பாடுக்கு பயன்படுகிறது. அடுத்து நான்காவது கேள்வி, மனித உடலில் எத்தனை அமினோ அமிலங்கள் உள்ளன? இதற்கான பதில் ஒன்பது அமினோ அமிலங்கள் உள்ளது. மனித உடலில் ஒன்பது அமினோ அமிலங்கள் உள்ளது. ஐந்தாவது கேள்வி, வைட்டமின் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் யார்? வைட்டமின் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் டாக்டர் ஃபங்க். ஆறாவது கேள்வி, முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட வைட்டமின் என்ன? இதற்கான பதில் வைட்டமின் ஏ. இதுதான் முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, மனித தோலால் உருவாக்கப்படும் வைட்டமின் எது? இதற்கான பதில் வைட்டமின் டி. இதான் மனிதத்தினுடைய தோலால் உருவாக்கப்படுகிறது. எட்டாவது கேள்வி, சூரிய ஒளி வைட்டமின் எனப்படுவது எது? இதற்கான பதில் வைட்டமின் டி தான் சூரிய ஒளி வைட்டமின் என அழைக்கப்படுகிறது. ஒன்பதாவது கேள்வி, கால்சியம் உறிஞ்சுதல் மூலம் எலும்பின் பலத்தை அதிகப்படுத்துவது எது? இதற்கான பதில் வைட்டமின் டி தாங்க. கால்சியத்தை உறிஞ்சுவதன் மூலமாக எலும்புடைய பலத்தை அதிகப்படுத்துது. பத்தாவது கேள்வி, பொறுத்துக. எந்த வைட்டமினுக்கு என்ன பேருன்னு கொடுத்துருக்காங்க. இதை எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்பாங்க, நன்றாக பார்த்து கொள்ளுங்கள்.
வைட்டமின் ஏ ரெட்டினால் எனப்படும், vitamin D calciferol, vitamin E tocopherol, vitamin C ascorbic அமிலம். திரும்ப சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. வைட்டமின் ஏன்னா ரெட்டினால், வைட்டமின் டின்னா calciferol, vitamin E tocopherol, vitamin C ascorbic அமிலம். பதினொன்றாவது கேள்வி பொறுத்துக. வைட்டமின் பிக்குள்ளேயே நிறைய இருக்குது, இதை கரெக்டாக பொருத்தணும். விடை வைட்டமின் பி ஒன் தயமின் எனப்படும், வைட்டமின் பி டூ ரிபோப்ளேவின் எனப்படும், வைட்டமின் பி த்ரீ நியாசின் எனப்படும், வைட்டமின் பி ஆறு பைரிடாக்சின் எனப்படும், வைட்டமின் பி டுவெல் சைனோகோபாலமைன் எனப்படும். இதை முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பன்னெண்டாவது கேள்வி, டேஸ் என்ற வேதிப்பொருள் குயினோனிலிருந்து பெறப்படுகிறது. குயினோன் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளிலிருந்து தான் வைட்டமின் கே தயாரிக்கப்படுகிறது. குயினோன்லேருந்து வைட்டமின் கே தயாரிக்கப்படுகிறது. பதிமூன்றாவது கேள்வி பொறுத்துக. எந்த வைட்டமின் குறைபாட்டால் என்ன நோய் வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, கரெக்டாக பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? வைட்டமின் ஏ குறைபாட்டால் நிக்டோலோபியா அப்படிங்கிற மாலைக்கண் நோயும் சீரோப்தால்மியா அப்படிங்கிற தோல் நோயும் வரும். வைட்டமின் டி குறைபாட்டால் ரிக்கட்ஸ் நோய் வரும். வைட்டமின் இ குறைபாட்டால் மலட்டுத்தன்மை வரும். வைட்டமின் சி குறைபாட்டால் ஸ்கர்வி வரும். பதினான்காவது கேள்வி பொறுத்துக. Vitamin B one, B two, B three இதை வச்சு கொடுத்துருக்காங்க. விடை வைட்டமின் பி ஒன் இது குறைபாட்டால் பெரிபெரி வரும். வைட்டமின் பி டூ இதன் குறைபாட்டால் எரிபோபிளாவினோசிஸ் வரும். வைட்டமின் பி மூன்று குறைபாட்டால் பெல்லாக்ரா வரும். வைட்டமின் பி ஆறு குறைபாட்டால் டெர்மாட்டிட்ஸ் வரும். வைட்டமின் பி டுவெல் குறைபாட்டால் இரத்தச்சோகை நோய் வரும். பதினைந்தாவது கேள்வி பொறுத்துக. எந்த தாது உப்பு பற்றாக்குறையால் என்ன வியாதி வரும்னு கேட்டிருக்காங்க. விடை கால்சியம் பற்றாக்குறையால் எலும்பு வளர்ச்சி தடைபடும். சோடியம் பற்றாக்குறையால் நரம்பு தூண்டல் நோய் வரும். பொட்டாசியம் பற்றாக்குறையால் தசை சோர்வு நோய் வரும். அயோடின் பற்றாக்குறையால் காய்டர் அப்படிங்கிற வியாதி வரும். இரும்புச்சத்து குறைபாட்டால் இரத்தச்சோகை நோய் வரும். பதினாறாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. நாலு பாயிண்டில் எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும்.
விடை, புரதச்சத்து குறைபாட்டால் குவார்சியோகர், மராஸ்மஸ் ஆகியவை உருவாகின்றன. கரெக்டு. நல்லா கவனிங்க, இந்த ரெண்டு நோயும் புரதச்சத்து குறைபாட்டால் தான் உருவாகுது. குவாசியோகர் அப்படிங்கிற நோய் ஒன்று முதல் ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு ஏற்படுகிறது. இந்த பாயிண்ட் கரெக்டு. மராஸ்மஸ் ஒரு வயதுக்கு உட்பட்ட பச்சிளம் குழந்தைகளை தாக்குகிறது. இதுவும் கரெக்டு. இந்த குழந்தைகள் உணவில் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கும், புரதம் குறைவாக இருக்கும். இந்த பாயிண்ட்டும் கரெக்டு. அதாவது குவார்சியோகர் எதுக்கு வரும், மராஸ்மஸ் எதுக்கு வரும்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? மராஸ்மஸ் அப்படின்னா பச்சிளம் குழந்தையை தான் தாக்கும். குவாசியோகர் ஒன்று வயதிலிருந்து ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளை தாக்கும். ரெண்டுமே புரத குறைபாட்டு நோய்கள். அடுத்து பதினேழாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று, வாழைப்பழத்தை குளிர்சாதன பெட்டியில் வைத்தால் அதன் தோல் மஞ்சள் நிறத்திலிருந்து இருண்ட பழுப்பு நிறத்திற்கு மாறும். காரணம், குளிர்சாதன பெட்டியில் வைத்தால் அதன் பழுக்க வைக்கும் நொதி செயலிழந்து விடுகிறது. இதுக்கான பதில் இரண்டுமே சரிதாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா பழம் வந்து ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆயிரும். காரணம், அந்த நொதி செயலிழந்து விடுகிறது. அப்போ விடை கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். பதினெட்டாவது கேள்வி, பாஸ்டிரைசேஷன் முறையில் பாலானது எத்தனை டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் முப்பது நிமிடங்கள் கொதிக்க வைக்கப்பட்டு உடனே குளிர வைக்கப்படுகிறது? பால் பதனிடும் முறைங்க. பாலை அறுபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் முப்பது நிமிஷம் கொதிக்க வைப்பாங்க. அப்புறம் உடனே கூலிங் பண்ணிடுவாங்க. இப்படி பண்ணால் பால் கெடாமல் ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். இதை தான் பாஸ்டிரைசேஷன் சொல்லுவாங்க. அறுபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று, உப்பினை சேர்த்தல் என்பது உணவை பாதுகாக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு பழங்கால முறையாகும். காரணம், உணவில் உள்ள ஈரப்பதம் சவ்வூடு பரவல் மூலம் நீக்கப்படுகிறது. இதற்கான பதில் கூற்று காரணம் இரண்டுமே சரிதாங்க. அதாவது உப்பை சேர்த்துவாங்க, எதுக்காகன்னா அதில் இருக்கிற ஈரப்பதத்தை நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ என்ன நடக்குது? சவ்வூடு பரவல் அப்படிங்கிறது நடக்குது. அடுத்து இருபதாவது கேள்வி, உலக உணவு தினம் என்று கொண்டாடப்படுகிறது? இதற்கான பதில் அக்டோபர் பதினாறு உலக உணவு தினம். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, ஆப்பிள், செர்ரி பல விதைகளில் காணப்படும் அமிலம் என்ன? ஆப்பிளில் இருக்கிற அமிலம் மாலிக் அமிலம். அதாவது அமிலம் காரம் அப்படிங்கிற தலைப்பில் நாமளே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எயித்தில் அந்த பாடம் இருக்குது. அதுக்கான லிங்க்கை கூட நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். இதுக்கான பதில் ஆப்பிள் பழம், செர்ரி பழம் இதனுடைய விதையில் இருக்கிற அமிலம் புரூசிக் அமிலம். புரூசிக் அமிலம். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, வாழைப்பழங்கள் மற்றும் மாம்பழங்களை பழுக்க வைப்பதற்கு பயன்படுத்தப்படும் வேதிப்பொருள் என்ன? வாழைப்பழத்தையும் பழுக்க வைக்க பயன்படுத்துவாங்க, மாம்பழத்தையும் பழுக்க வைக்க பயன்படுத்துவாங்க.
விடை கால்சியம் கார்பைடு. காந்தக்கல்னு சொல்லுவாங்க கிராமத்தில், கால்சியம் கார்பைடு. இருபத்தி மூன்றாவது கேள்வி, பாலில் கலப்படம் செய்ய பயன்படும் வேதிப்பொருள் என்ன? பாலில் கூட கலப்படம் பண்ணுறாங்க, பால் திக்காக இருக்கும். விடை ஹைட்ரஜன் பெராக்சைடை கலப்பாங்க. பாலில் கலப்படம் செய்ய பயன்படுத்தப்படும் பொருள் ஹைட்ரஜன் பெராக்சைடு. இருபத்தி நான்காவது கேள்வி, உணவு கலப்படம் தடுப்புச் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? உணவு கலப்படம் தடுப்புச் சட்டம். விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. விதிகளை எப்போ உருவாக்குனாங்கன்னா அடுத்த வருஷம் தான் உருவாக்குனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் விதிகளை உருவாக்குனாங்க. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஏப்ரல் மாதம் ஏழில் உலக சுகாதார தினத்தன்று பண்ணை முதல் உண்ணும் வரை பாதுகாத்திடுவீர் உணவை என்னும் முழக்கம் எழுப்பப்பட்டது. இங்கே ஒரு பாயிண்டை கவனிங்க. ஏப்ரல் ஏழு என்பது உலக சுகாதார தினம். காரணம் உணவு பாதுகாத்தலை ஊக்குவித்தல், அதனை முன்னேற்றுதல். இதற்கான பதில் இரண்டுமே சரிதாங்க. கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். இருபத்தி ஆறாவது கேள்வி, இந்திய உணவுக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்திய உணவுக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து. இருபத்தி ஏழாவது கேள்வி, பொறுத்துக. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பிஐஎஸ் ஐஎஸ்ஐ எதுக்கு கொடுப்பாங்கன்னா மின்சார பொருளுக்கு தான் அந்த முத்திரை கொடுப்பாங்க. அக்மார்க் என்பது விவசாய பொருட்களுக்கு கொடுக்கப்படும். எஃபிஓ என்பது பழங்கள் ஊறுகாய்க்கு கொடுக்கப்படும். எஃப்எஸ்எஸ்ஏஐ என்பது உணவு பாதுகாப்பு கண்காணிப்பு அமைப்பு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது புத்தக வினாக்கள். முதல்ல பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். மனித உடலின் சில தேவைகளை பூர்த்தி செய்ய குறைந்த அளவே, அதாவது மைக்ரோ அளவில் தேவைப்படும் ஊட்டச்சத்துக்கு பெயர் என்ன? இதற்கான பதில் வைட்டமின்கள். வைட்டமின்கள் குறைவான அளவுக்கு இருந்தாவே போதும். இரண்டாவது கேள்வி, சிட்ரஸ் வகை பழங்களை உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் ஸ்கர்வி நோயை குணப்படுத்த முடியும் என்று கூறியவர் யார்? இதற்கான பதில் ஜேம்ஸ் லிண்ட். James Lind. மூன்றாவது கேள்வி, வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்றவை முளை கட்டுவதை தடுக்கும் முறை. வெங்காயம் முளைச்சிடக்கூடாது, உருளைக்கிழங்கு முளைச்சிடக்கூடாது. அதுக்கு எதை பயன்படுத்துவாங்க? கதிர்வீச்சு முறையை பயன்படுத்துவாங்க. நான்காவது கேள்வி, மத்திய அரசின் உணவு மற்றும் உணவு கலப்பட சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தில் விதிகளை உருவாக்குனாங்க. ஐந்தாவது கேள்வி, உணவு கெட்டுப்போவதற்கு காரணமாக உள்காரணியாக செயல்படுவது.
உள்ளுக்குள்ளேயே காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. பதில் உணவின் ஈரத்தன்மை. உணவு ஈரமாக இருந்தால் அது கெட்டு போயிடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பாருங்கள். உணவில் சரிவிகித உணவு எடுத்துக்கொள்வதன் மூலம் குறைபாட்டு நோய்களை தடுக்க முடியும். இரண்டாவது பாயிண்ட்டு, உணவுப் பொருட்களின் இயல்பான தன்மை மற்றும் அதன் தரத்தை பாதிக்கக்கூடிய செயல்பாடு உணவு கலப்படம் என்று அழைக்கப்படுகிறது. மூன்றாவது பாயிண்ட்டு, சூரிய வெளிச்சத்தின் மூலம் உடலில் வைட்டமின் டி உற்பத்தி ஆவதால் இதற்கு சூரிய ஒளி வைட்டமின் என்று பெயர். நான்காவது பாயிண்ட்டு, நீரை வெளியேற்றுதல் முறையில் அடிப்படை கொள்கையானது நீரை நீக்குவதாகும். ஐந்தாவது பாயிண்ட்டு, உணவுப் பொருட்களை அவற்றின் காலாவதி தேதி முடிந்த நிலையில் வாங்கக்கூடாது. ஆறாவது பாயிண்ட்டு, இந்தியாவில் தயாரிக்கப்படும் கால்நடை மற்றும் உற்பத்தி பொருட்களுக்கு விவசாயம் அக்மார்க் தரக் குறியீடு சான்றிதழ் பெற வேண்டும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரியா தவறா என கூறுக. தவறுனா சரியாக திருத்தி எழுதணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டிற்கு இரும்புச்சத்து தேவைப்படுகிறது. இந்த பாயிண்ட்டு தவறுங்க. இதுக்கான பதில் இதுதான். தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டிற்கு அயோடின் சத்து தேவைப்படுகிறது. அடுத்த பாயிண்ட்டை பாருங்கள். மனித உடலின் இயல்பான செயல்பாட்டிற்கு வைட்டமின் பெருமளவு தேவைப்படுகிறது. இந்த பாயிண்ட்டும் தவறு. அதுக்கான சரியான விடை இதுதான். மனித உடலின் இயல்பான செயல்பாட்டிற்கு வைட்டமின் சிறிய அளவில் தேவைப்படுகிறது. அடுத்து ஐந்தாவது பாயிண்ட் பாருங்கள். வைட்டமின் சி நீரில் கரையக்கூடியது. கரெக்டுங்க. வைட்டமின் பி மற்றும் சி இரண்டுமே நீரில் கரையும். ஆறாவது பாயிண்ட்டு, உணவில் கொழுப்புச்சத்து போதுமான அளவில் இல்லை என்றால் உடல் எடை குறைவு ஏற்படும். இந்த பாயிண்ட்டும் கரெக்டு தான். ஏழாவது பாயிண்ட் பாருங்கள். வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு ஐஎஸ்ஐ முத்திரை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது தவறான பாயிண்ட்டுங்க. ஐஎஸ்ஐ முத்திரை எது கொடுப்பாங்க? தொழிற்சாலை பொருளுக்கு தான் கொடுப்பாங்க. சரிங்களா? வேளாண் பொருளுக்கு அக்மார்க் தான் கொடுப்பாங்க. அப்போ இந்த பாயிண்ட்டு தவறு. அடுத்தது பொறுத்துக. சரியாக பொருத்த வேண்டும். விடைன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் கால்சியம் பற்றாக்குறையால் வரக்கூடிய நோய் ஆஸ்டியோபோரோசிஸ், சோடியம் பற்றாக்குறையால் வரக்கூடிய நோய் தசைப்பிடிப்புகள், பொட்டாசியம் பற்றாக்குறையால் வரக்கூடிய நோய் தசைச்சோர்வு, இரும்பு பற்றாக்குறையால் இரத்தச்சோகை நோய் வரும், அயோடின் பற்றாக்குறையால் முன்கழுத்து கழலை நோய் வரும். அடுத்து விரிவாக்கம் தருக. நம்ம விரிவாக்கத்தை பார்த்துடலாம். எக்ஸாமில் இப்படி தான் கேட்பாங்க. ஐஎஸ்ஐ இதனுடைய விரிவாக்கம் இந்தியன் ஸ்டாண்டர்டு இன்ஸ்டிடியூஷன். தமிழில் சொல்லணுன்னா இந்திய தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம்.
அடுத்து பாருங்கள், எஃபிஓ இதனுடைய விரிவாக்கம் ஃப்ரூட் ப்ராசஸ் ஆர்டர், அதாவது தமிழில் கனி உற்பத்தி பொருட்கள் ஆணை. அடுத்து பாருங்கள், அக்மார்க் இதுக்கான விரிவாக்கம் அக்ரிகல்ச்சுரல் மார்க்கெட்டிங், தமிழில் வேளாண் பொருட்களுக்கான தரக்குறியீடு. அடுத்து நான்காவது பாயிண்ட் பாருங்கள், எஃப்சிஐனா ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா, தமிழில் இந்திய உணவு நிறுவனம். அடுத்து பாருங்கள், எஃப்எஸ்எஸ்ஏஐ அதாவது Food Safety and Standard Authority of India, தமிழில் சொல்லணுன்னா இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம். அடுத்து கூற்று காரணம் டைப்பில் கேட்டிருக்காங்க. கூற்று, ஹீமோகுளோபினில் இரும்பு உள்ளது. ஹீமோகுளோபின் எங்கே இருக்குது? மனுஷ உடம்புல ரத்தம் இருக்குது, ரத்தத்தில் ரத்த சிகப்பணு இருக்குது, சிகப்பணுவுக்குள்ளே ஹீமோகுளோபின் இருக்குது. அதில் இரும்பு இருக்கான்னு கேட்டால் இரும்பு இருக்கிறது, கரெக்டு. காரணம், இரும்பு குறைபாடு இரத்தச்சோகை நோயை ஏற்படுத்துகிறது. இதுவும் சரிதான், இரண்டுமே சரிதான். அடுத்து இரண்டாவது கேள்வியை பாருங்கள். கூற்று காரணம் டைப்பில் கேட்டிருக்காங்க. கூற்று, அக்மார்க் என்பது ஒரு தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம் ஆகும். இது கரெக்டு. காரணம், ஐஎஸ்ஐ என்பது தரத்தின் குறியீடு. இதுக்கான பதில் கூற்று காரணம் இரண்டுமே சரிதான், ஆனால் சரியான விளக்கம் இல்லை. நோட் பண்ணிக்கோங்க, சரியான விளக்கம் இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது காரணம் கூறுக. இதோட இந்த பாடம் முடியுதுங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எட்டாம் வகுப்பு அறிவியலுக்கும் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்புக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க மறக்காமல் அந்த வீடியோக்களையும் பார்த்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே வீடியோவுக்கு ஹைப் அப்படிங்கிறதையும் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நாங்கள் எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு தான் மேக் பண்ணுறோம். எங்களுடைய உழைப்பு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லாத்தையும் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, கேள்வியை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பாருங்கள். உணவு பாதுகாப்பு பொருளாக உப்பு சேர்க்கப்படுகிறது. ஏனெனில் என்ன காரணம்? விடை, உணவிலுள்ள ஈரப்பதத்தை நீக்க பயன்படுகிறது. இரண்டாவது பாயிண்ட்டு, காலாவதி தேதி முடிவடைந்த உணவுப் பொருட்களை நாம் உண்ணக்கூடாது. ஏனெனில் என்ன காரணம்? உணவின் தரம் இழக்கப்படுகிறது. மூன்றாவது பாயிண்ட்டு, கால்சியம் சத்து குறைபாட்டால் எலும்புகளின் வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது. ஏனெனில் காரணம் என்ன? கால்சியம் எலும்புகளின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை இன்னும் ரெண்டு மூணு முறை போட்டு கேட்டிங்கன்னா உங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிரும். நீங்கள் கஷ்டப்பட்டுலாம் படிக்க தேவையில்லை, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.